ராதிகாவோட அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்க குழப்பம் தான் எனக்கு முன்னாடி வருதே தவிர அவர் அவர் வந்து ஒரு இதுல ஒரு வாரியர் மாதிரியோ இதை இதை வந்து முன்னாடி இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில அதை அவங்க வெளியில கொண்டு வர்றாங்கன்னா நான் நிச்சயமா நம்பல. பாலியல் ரீதியான சுரண்டல், உழைப்பு சுரண்டல் இருக்கு, பாதுகாப்பின்மை இருக்கு. இவ்வளவு பெரிய பிரச்சனையை பேச வர்ற நீங்க அமத்தலா உட்காந்துட்டு நீ எந்த பத்திரிகைன்னு சொல்லு, இது இந்த இந்த உடல் மொழி காட்டுறது அது பிஜேபி சகவாசம் தான்றேன் நான்.
துணை நடிகைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இரண்டாம் நிலை நடிகைகள் நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த பாதுகாப்புமே கிடையாது, எந்த ஒரு ஊதியம் மட்டும் இல்லை, ஒரு யூரின் போறதுக்கான ஒரு இது, துணி உடை மாற்றுவதற்கான இடம், கேரவன் மாதிரியான எந்த ஒரு அமைப்பும் கூட கிடையாது. அதை பத்தி ஏன் யாருமே பேசுறது இல்லைன்னு சொல்றாங்க.
இதெல்லாம் இருந்தா தான் உங்களால படப்பிடிப்பை நடத்தணும் அப்படிங்கிறத இப்போ இப்போ கேரவன் மாதிரியான சிஸ்டம் வந்து எல்லாத்துக்கும் வெறும் டாய்லெட்டை மட்டுமே கூட கொண்டு போய் வண்டியில கொண்டு போய் நிறுத்துறதுக்கான வழியெல்லாம் இருக்கு. சீமான்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி பெண்கள்கிட்ட பேசுறீங்க என்னன்னு. அதுக்கப்புறம் தான் அந்த நடிகையோட சேர்த்து வச்சு நீங்க பேசுனதுனாலதான் எனக்கு வந்து பெண் ரசிகர்கள் வந்து அதிகமானாங்கன்றார். இப்படியான ஒரு ஒரு பேச்சு வெளியில பரவும் போது அவங்களோட வேலை இன்னும் இலகுவாகும். ஒருத்தர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும்னு சொன்னா இனி இந்த துறையில எனக்கு வேலை இல்லாட்டியும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஒரு சூழலுக்கு போனால் ஒழிய ஒருத்தர் குற்றச்சாட்டை வைக்க முடியாது. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, பார்வதி அந்த வாய்ப்பு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவர் அந்த விஷயத்துல முன்னாடி நிற்கிறார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Villavan Ramadoss அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் சார்.
ஹேமா கமிட்டி அறிக்கை வந்தது, மலையாள திரை உலகமே வந்து பதட்டமா இருக்குது. mohanlal வந்து நான் எங்கேயும் ஓடி போயிடல அப்படிலாம் வந்து பேட்டி கொடுத்தார். இப்போ அதை ஒட்டி தமிழ்நாட்டிலையும் வந்து பேசுபொருள் வருது. இங்கேயும் ஒரு கமிட்டி அமைக்கணும். ராதிகாலாம் வந்து சொல்றாங்க, நான் நாசர்கிட்ட பேசினேன், ஒரு கமிட்டி அமைக்கணும், அதில் வழக்கறிஞர்கள் இருக்கணும், போலீஸ் ஆஃபீஸர் இருக்கணும் அப்படிலாம் வந்து சொல்றாங்க. ஸோ அது சரியோ தவறோ, ஆனால் அப்படி ஒரு கமிட்டி வேணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், இந்த கமிட்டியில் போய் சொன்னால் அங்கே ஒரு சொல்யூஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு முன் வைக்கிறாங்க. அந்த பக்கம் சமந்தா தெலுங்குல வந்து பேசியிருக்கிறாங்க. அவங்க இருபத்தி ரெண்டுலேயே வந்து அறிக்கை வந்தாச்சு, அதை வெளியிடவே மாட்டேன்றீங்க, அதை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லா பக்கமும் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் பேசுகிற அளவுக்கு பெண்கள் இங்கே வந்து பேச மாட்டேன்றாங்க. சீனியர் நடிகைகள் மட்டும் தான் பேசுகிறாங்க, மற்றவங்க யாரும் பேசுறது, லைம் லைட்ல இருக்கிறவங்க யாரும் பேச மாட்டேன்றாங்க. அப்படியான விமர்சனங்கள்லாம் வருது, எப்படி பார்க்குறீங்க?
சீனியர் நடிகைகள்னா இன்னும் தெளிவா சொல்லணும்னு சொன்னா இப்போ வாய்ப்பு இல்லாத, அதாவது இதை நம்பி இல்லாத அண்ட் வாய்ப்பு இல்லாத நடிகைகள்
அப்புறம் rathika, Vichitra இவங்க தான் பேசுகிறாங்க.
பேசின ராதிகாலேயே அதுல ஒரு முரண்பாடை கவனிச்சிங்களா? அவங்கள அவங்களும் கூட பல பேரை காப்பாத்திட்டு தான் அந்த விஷயத்த பேச வேண்டியிருக்கு.
என்ன சொல்றாங்கன்னா, இது என் குடும்பம், இதில் நான் எச்சி துப்புனேன்னா அது என் மேலே விழுந்துரும், அதனால நான் பேசுறேன்றாங்க.
அது ஏன் இப்போ இருக்கிற பிரதான நடிகர்கள் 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 ஏன் இதை பத்தி பேசுறது இல்லைன்னு சொன்னா, ராதிகாவுக்கு இருக்கிற அதே மாதிரியான நெருக்கடி அவங்களுக்கு இருக்கும். யாரை மாட்டி விடுறது, யாரை மாட்டி விடக்கூடாது, தன்னுடைய தொழிலை பாதிக்காம அல்லது தனக்கு நெருக்கமானவர்கள் பாதிக்காம ஒரு பிரச்சனையை பத்தி பேச வேண்டி வரும்போது இது
யாரு யாரை பத்தி பேசினாலும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது.
அவ்வளவுதான்.
இது இங்க மட்டும் இல்லை, நீங்க மலையாளத்துக்கு போனாலும் வாய்ப்பு கிடையாது, எங்க போனாலும் வாய்ப்பு கிடையாது.
எல்லா இடத்துலயும் தான். அந்த சினிமா எதிர்காலத்தை ரிஸ்க் எடுத்தால் ஒழிய இந்த விஷயத்தை வெளிப்படையா பேச முடியாது. ஒரு உதாரணம்னா, ராதிகா சௌத்ரின்னு ஒரு நடிகை பிரபுதேவாவை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பிரபுதேவாவை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண போது ஒண்ணு அது சரி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். அதன் பிறகு அந்த சத்தமே இல்லை. அதன் பிறகு ராதிகா சௌத்ரின்னு ஒரு நடிகை இல்லை, அதை பத்தி யாரும் இல்லை. அடுத்ததா raghava lawrence மேல இவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, இந்த ஸ்ரீரெட்டி.
அவங்க விஷால் மலையெல்லாம் போய் சொல்ல சொன்னாங்க.
பொய் இல்லை, நான் ஏன் நான் ஏன் சொல்றேன்னா இது ரீசன் இருக்கு.
ம்.
லாரன்ஸ் என்ன சொன்னார்னா, அவர் சொன்னது பொய்ன்னு சொல்ல, உண்மைன்னு சொல்லல. ஸ்ரீரெட்டிக்கு நான் அடுத்த படத்துல வாய்ப்பு தரேன்னாரு. அப்போ சரி தப்புன்னு எல்லாம் பேச வரல. இங்க வந்து என்னன்னா, ஒரு பிரச்சனையை அணுகிறதும் தீர்க்கிறதுலையுமே ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கு. அதான் சொல்றேனே, யாரை மாட்டி விடுறது யாரை காப்பாத்துறதுன்னு பெரிய குழப்பம் இருக்கு. இவருக்கு ஏன் குடும்பம் நான் எச்சு துப்பிக்க விரும்பல அப்படின்னு ராதிகா சொல்றாங்க இல்லையா,
குடும்பம் எதை சொல்றாங்க? இப்ப ராதாரவியோ அல்லது சரத்குமாரோ அவங்க வந்து நடிகர் சங்கத்துடைய தலைவராக இருந்து அந்த காலகட்டங்கள்லாம் பேசு பொருளாகவும் கேள்வி கேட்பாங்க அப்படின்றதுல சொல்றாங்களா?
அதைத்தான் அதைத்தான் அவங்க அவங்க சொந்தக்காரங்களை தான் சொல்றாங்கன்றது என்னோட என்னோட அனுமானம். சினிமா துறை என்னோட குடும்பம்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியும் அவங்க குடும்பம் தான். கேரளா இண்டஸ்ட்ரி மோசம் மட்டும் பேசலாமா?
இல்ல, அங்க அவங்க நேர்ல பார்த்ததை சொல்றாங்க. இப்ப என்னன்னா, ஒரு கேரவன்ல எல்லா நடிகைகள் துணி மாத்துறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறாங்க. கும்பலா உட்காந்து இப்ப நான் பலரும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், தமிழ் பையன் ஒருத்தர் கூப்பிட்டு கேட்டேன். அப்போ வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த நடிகை பேரை சொன்னாலும் வீடியோ இருக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க பார்த்ததை சொல்றாங்க.
ராதிகாவும் கூட ரொம்பவும் செலக்டிவா தான் பிரச்சனைகளை வந்து அணுகுறாங்க.
பெயர் சொல்ல விரும்பல, யாருக்கும் தண்டனை கொடுக்க முடியாது, நீங்க என்ன சாட்சியை கொண்டு வருவீங்க?
சந்தோஷம், நான் அதை கேட்கல, இல்லை இல்லை, அந்த ப்ராக்டிக்கலா இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன். ஆனால் அவர் வந்து ஒரு அவர் அவர் தமிழ் இண்டஸ்ட்ரி பரவாயில்ல, இவங்க முடிவு என்னை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லன்றது இல்லை, தமிழ் இண்டஸ்ட்ரி பரவாயில்ல, தமிழ் இண்டஸ்ட்ரி எவ்வளவோ பரவாயில்ல, முன்ன இருந்துச்சு இந்த பிரச்சனை எல்லாம், இப்போ இல்லை. என் காலத்துல இருந்த ஹீரோக்கள்லாம் ரொம்ப ப்ரொடெக்டிவா இருந்தாங்க, இப்போ அப்படி இல்லை. இது இந்த முரண்பாட்டை என்னால வந்து விளங்கவே முடியல. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து இருக்க இருக்க வேர்ஸ்ட் ஆயிட்டே போறாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஸோ இப்போ மனுஷங்க எனக்கு இவங்களோட ராதிகாவோட அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்க குழப்பம் தான் எனக்கு முன்னாடி வருதே தவிர, அவர் அவர் வந்து ஒரு இதுல ஒரு வாரியர் மாதிரியோ இதை இதை வந்து முன்னாடி இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில அதை அவங்க வெளியில கொண்டு வர்றாங்கன்னா நான் நிச்சயமா நம்பல. அண்ட் மோர் ஓவர் அவர் அந்த பிஜேபி காரோட சாயல் வேற வருதுங்கிறதுனால எனக்கு இன்னும் கோபம் தான் வருது.
தேர்தலில் நின்னாங்கிறத வச்சு சொல்லிடுறேன்.
ஆ இல்ல இல்ல கேள்வி என்னவா இருந்தா என்ன, நான் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
ஆ
கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீ எந்த பத்திரிக்கைன்னு சொல்லு, நான் ப்ரிப்பேர் ஆகிக்கணும். என்னது அது? அந்த அந்த உடல் மொழியே எனக்கு ரொம்ப பாலியல் ரீதியான சுரண்டல், உழைப்பு சுரண்டல் இருக்கு, பாதுகாப்பின்மை இருக்கு. இவ்வளவு பெரிய பிரச்சனையை பேச வர்ற நீங்க அமத்தலா உட்காந்துட்டு நீ எந்த பத்திரிக்கைன்னு சொல்லு, இது இந்த இந்த உடல் மொழி காட்டுறது அது பிஜேபி சகவாசம் தான் நான். அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, கேரளா இண்டஸ்ட்ரி மோசம்ட்டாங்க. இந்த ஆந்திரால வர்ற பிரச்சனையை பத்தி அவர் பேசல. ஆந்திரா இவங்க சமந்தா எதை எழுப்புனாரோ அதை இவர் வந்து குறிப்பிட்டு பேச விரும்பல. சரி, அதை மறந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். மோடிஜி வந்து ப பாதுகாப்பு தரேன்னு சொல்லிட்டாரா, உடனே உங்களுக்கு அப்படியே நம்பிக்கை வந்துருச்சான். ஏங்க, பிரிஜ்பூஷன் சிங்னு ஒருத்தர் உட்கார வச்சிருக்காரு, ஒரு குடும்பத்துல உறுப்பினர் உட்கார வச்சிட்டு இருக்காரு. கேஸை வந்து எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணுன்னு அவர் கோர்ட்டை வந்து கதவை தட்டிட்டு இருக்காரு. கட் பிடிச்ச மேனிக்கு உட்காந்துருக்காங்க. அவரை நான் இறக்கி விட மாட்டேன், அதாவது ஒட்டுமொத்த உலகமும் எங்களை பத்தி காரி துப்புனாலும் சரி, நான் எங்களோட இந்த ஒரு நபரை விட மாட்டேன்னு சொல்லி பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை போற்றி பாதுகாக்கிற ஒரு கட்சி ஒரு வார்த்தை பேசல மோடி அதை பத்தி. அது ஆசிபா பத்தி என்ன பேசுனாங்க நமக்கு தெரியாது. இவங்களுக்கு பாலியல் குற்றச்சாட்டுகள்ல வந்து இவங்களுக்கு இருக்கிற ஒரு ஒரு வரலாறு இருக்கு இல்லையா, இதெல்லாம் சௌரியமா விட்டுட்டு மோடி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, எங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகும்னு சொன்னா, இதுவும் கூட ஒரு நேர்மையான ஒரு அக்கறை அப்படின்னு நான் கருதலை. பாதிக்கப்பட்டவர்களுக்காக பேசுற எதையும் நான் அவரோட வார்த்தையில புறந்துடல. அதுல இருக்கிற முரண்பாடு, அவரோட அந்த அந்த சாய்வு இருக்கு இல்லையா, அந்த இன்க்ளினேஷன் இருக்கு இல்லையா, இதுதான் என்ன அதுல அதுல இருக்க. ஏன்னா அரை உண்மை முழு பொய்யை விட மோசமானது. நீங்க கேரளா இண்டஸ்ட்ரி மோசம்னு நீங்க நிரூபிக்க விரும்புனீங்கன்னா நான் என்ன சந்தேகப்படுவேன்னா, கேரளா இண்டஸ்ட்ரி மட்டும் மோசம் அப்படிங்கிறது தான் உங்களோட உங்களுடைய பிரதான குற்றச்சாட்டுன்னு சொன்னா அது இன்னும் டேஞ்சர்னு நான் ஹைப்போதெட்டிக்கலா ஒரு கொஸ்டின். அங்க ஒரு கமிட்டி வந்தது இல்ல, அங்க இருக்கிற நடிகைகள் சேர்ந்து ஒரு கமிட்டியை ஃபைட் பண்ணி உருவாக்க வச்சு பாவனா சம்பவத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுல பாவனா வந்து அந்த அந்த மாஃபியாவோட வலு எவ்வளவுங்கிறது, அவங்க எவ்வளவு கொடூரமா நடந்துக்குவாங்கிறதுக்கான முதல்ல வெளிப்படையா வந்தது. மற்ற எல்லாமே உள்ள நடக்கிறது, வெளிப்படையா வந்தது அந்த இஷ்யூ. அதன் பிறகு பெண்கள்லாம் சேர்ந்து அம்மாவில வந்து association association for Malayalam movie ஆக்டர்ஸா அது அது அதுங்க வந்து நம்மளுக்கு நியாயம் கிடைக்காது அப்படிங்கிறதுனால பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு யூனியன் உருவாக்குறாங்க. அவர்களுடைய அழுத்தத்துல தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த அறிக்கை வருது. இப்பதான் அது வெளியில வருது. அதுலயும் எடிட்டிங் பண்ணி என்ன காரணம் கேட்டா இண்டஸ்ட்ரி காலி ஆயிடும் அப்படிங்கிறது.
நாற்பத்தேழு நாற்பத்தேழு பக்கத்தை தூக்கிட்டாங்க. ப்ரொடியூசரு மாட்டிக்கிறாரு, டைரக்டர் மாட்டிக்கிறாரு, பெரிய பெரிய ஹீரோஸ் மாட்டிக்கிறாங்க. இவங்க போச்சுன்னா இண்டஸ்ட்ரியே போயிடுச்சுன்னு தானே அர்த்தம்.
அழியட்டுங்கிறேன் நான்.
இல்லை, அதை நம்பி பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் இருக்கிறாங்க, பல நூற்றுக்கணக்கான தியேட்டர்கள், திரையரங்குகள் இருக்குது, அதை சார்ந்து பல்வேறு தொழில்கள், வருவாய்கள் இருக்குது.
இருக்கலாம். ஆ இந்த ஆ ம்
இவ்வளவு பேரை பாதிச்சு அதை செய்யணுமா அப்படின்றது தானே ஒரு பிரச்சனை.
இல்ல இல்ல ஆமா, நம்ம நம்ம உட்காந்துக்கிட்டு பேசுற மாதிரி பேசுற அளவுக்கு இலகுவானது இல்லை, புரியுது. ஆனாலும் அங்க நான் டிபேட் ஆக விரும்பல. முதல்ல என்னன்னு சொன்னா, இப்படி ஒரு முன்னெடுப்பு அங்க சாத்தியமாச்சு. அங்க இருக்கிற பெண்கள் சேர்ந்து இதை வந்து செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு முன்னெடுப்பை ராதிகாவுக்கு இருக்கிற வசதிக்கு ராதிகாவால் அதை செய்ய முடியும். அவர் ஒரு ப்ரொடியூசர், அவர் யாரையும் சார்ந்து இல்லை. இன்னொன்னு அவருக்கு இருக்கிற மரியாதை இருக்குல்ல, ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஒரு சீனியர், தைரியமா பேசுறவர், அரசியல் ரீதியான அனுபவம் நிறைய இருக்கு.
ரொம்ப சீனியர்.
இவ்வளவு இருக்கிற rathika இதை முன்னெடுத்திருக்க முடியும். அவங்க அதை செய்யல. இல்ல அதுக்கு அடுத்த கேள்வி கேட்போம், ஏன் அதை செய்ய அதை ஏன் இங்க செய்ய முடியல தமிழ் இண்டஸ்ட்ரியிலங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது கே ரெண்டாவது கேள்வி, ஒருவேளை அப்படி ஒரு கமிட்டி வந்ததுன்னு சொன்னா இவரால் இவர் வந்து வெளிப்படையா பேரு இதெல்லாம் பதிவு பண்ணுவாரா? செய்ய முடியுமா?
இல்லை, சொல்லி பிரயோஜனம் இல்லை, தண்டனை எல்லாம் கிடைக்காது, ப்ரூஃப் பண்ண முடியாது. என்ன கேட்டுருவீங்க நீங்க? பத்து வருஷம் கழிச்சு முன்னாடி உள்ளது இப்போ ஏன் பேசுறீங்க, முப்பது வருஷம் முன்னாடி உள்ளது இப்போ ஏன் பேசுறீங்கன்னு கேட்பாங்க. என்னன்னு சொல்றது, எப்படி ப்ரூஃப் பண்றது? எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்கு. என் பையனை பார்த்து நான் பயப்படுறேன், இப்போ நான் உன்னை பேசினேன் அப்படின்னா என் பையன் மூஞ்ச நான் முழிக்கணும், அது எப்படி சாத்தியம் அப்படின்ற ஒரு பிரச்சனை சொல்றாங்கல்ல.
நான் கேட்க வர்றது, இது கேரளால கேரளாவில் நடந்த இந்த குறைஞ்சபட்சம் கேரளால இந்த இந்த மாதிரி ஃபைட் பண்றதுக்கான ஸ்பேஸ் இங்க இங்க இல்லை, உண்மை இல்லையா? அதை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா?
அவங்க தான் மறுக்கிறாங்கல்ல. இப்போ ஏற்கனவே நடிகர் சங்கம் தான் இருக்குது இல்ல, அப்புறம் நடிகர் சங்கம் எதுக்கு அப்படின்னு.
இல்ல, நடிகர் சங்கத்துக்கு அவங்க ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. நடிகர் சங்கத்துல விசாக கமிட்டி பத்தி ஒரு கேள்வி வந்த போது அவருக்கு பதிலே சொல்லல, வேற கேள்வி அப்படின்ட்டாங்க.
அதுல யார் மெம்பர்ஸ் கேட்குறாங்க, நடிகர் சங்கத்துல உள்ளவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு thank you அப்படின்ட்டு போயிடுறாங்க.
நான் ரொம்ப அவர் அவருக்கு எதிராக பேசுற மாதிரியே இருக்கு. நான் மீன் பண்ண வர்றது என்னன்னு சொன்னா, அறகுறையா பொறுப்புணர்வு வந்து அது பேசினா அது பர்சனல் இன்டென்ஷன்ங்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். இது இதுல வந்து ம் ஆமா, இது இதை வந்து
விஷால் மேல உள்ள கோவத்துல அவங்க அப்படி பேசுறாங்க. அவங்க அண்ணனையும் அவங்க கணவரையும் சங்கத்துல இருந்து தூக்கி தூர போட்டுட்டாங்க, தோக்கடிச்சிட்டாங்க.
ஓகே என் வீட்டுக்காரர் அங்க மெம்பரே இல்லை அப்படின்றாங்க.
ஆமா, தூக்கி தூர எறிஞ்சிட்டாங்க. அதனால நீண்ட காலம் அதிகாரம் செலுத்தின குடும்பம் அது, அகர்ச்சிட்டாங்க அப்படிங்கிற ஆதங்கம் கூட இருக்கலாம். ஆனா அப்ப அவங்க சொல்ற விஷயங்களை நம்ம பரிசீலிக்கணும் இல்லையா?
அவர் சொன்னதுல இருந்து சில பாயிண்ட் எடுத்துக்கலாம். இங்க ஏன் இங்க குற்றச்சாட்டு வர முடியறது இல்லைன்னு சொன்னா, இது ஒரு இது ஒரு இடியாப்ப சிக்கல். இன்னொன்னு, இந்த மாதிரியான கலை வடிவங்கள்ல பாலியல் ரீதியான சுரண்டல்ங்கிறது ரொம்ப காலமா பல்வேறு இது இது எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலயும் இருக்குது, நாடக காலத்துல இருந்து இருக்கிறது. இது ஒண்ணு ஆரம்பத்துல இருந்தே இந்த நெருக்கடி அந்த இடத்துல இருக்குங்கிறது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, ஒரு கம்பெனியில உங்களால பாலியல் ரீதியான சுரண்டல்கள் இருக்குன்னாலும் கூட அங்க ஒரு முதலாளி இருப்பாரு, அதுக்கு கீழே ஆளுங்க வருவாங்க. முதலாளிக்கு தொழிலை காப்பாத்துற ஒரு தேவை இருக்கும், அதனால தொழிலாளிகளை கா இங்க வந்து இந்த இந்த பிரச்சனை வந்து தலைகீழா இருக்கு. ப்ரொடியூசர் இல்ல, இங்க தீர்மானிக்கிறது நடிகர் தீர்மானிக்கிறார், நடிகர்கள் தீர்மானிக்கிறாங்க, அதிகாரம் வேற ஒருத்தர் கையில இருக்கு. ரெண்டாவது, ஒருத்தரை வேணான்னு தூக்கி போடுறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல ரொம்ப அதிகம். படம் பாதி நடிக்கிறாங்க, நடிக்க வரலங்க, எனக்கு அவங்க நடிப்பு பிடிக்கல சொன்னா நீங்க கேட்க முடியாது. ஒரு வேலையில பர்ஃபார்மன்ஸை மதிப்பிடுறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. ஒரு தொழில் நிறுவனத்தை போல இந்த இடத்துல பாலியல் ரீதியான பிரச்சனைகளை கையாளுறதுல இருக்கிற நெருக்கடி என்னன்னா, பணம் போடுறது ஒருத்தர், ஆனா அதிகாரம் வேற ஒருத்தர் இருக்கும். இந்த இடத்துல இந்த மாதிரியான சுரண்டுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ரெண்டாவது, இவங்கள்ட்ட இருக்கிற மிதமிஞ்சிய பணம், இந்த இதுல இருக்கிற சினிமால இருக்கிற மற்ற எல்லா துறைகளையும் விட இங்க ஓரளவு பிரபலமாற எல்லாருக்கும் பணம் வந்துருது. பணம் இருக்குங்கும் போது இவங்களால அண்ட் எல்லா அதிகார மட்டத்துல இருக்கிற செல்வாக்கு, ஸோ இவங்க மேல நடவடிக்கைங்கிறது வந்து ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள் அவங்க சொல்ற மாதிரி. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா ஒருத்தர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும்னு சொன்னா இனி இந்த துறையில எனக்கு வேலை இல்லாட்டியும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஒரு சூழலுக்கு போனால் ஒழிய ஒருத்தர் குற்றச்சாட்டை வைக்க முடியாது. இதுக்கு செய்யறதுக்கு என்ன செய்யணும்? ஒண்ணு, கேரளா போல வலுவான மோதி பார்த்துடலான்னு நினைக்கிற மாதிரியான ஆட்கள் வரணும், அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான ஒரு ஒரு சிஸ்டம் வரணும். அல்லது சட்ட ரீதியா நீங்க போய் போய் ஜெயிலில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. குறைஞ்சபட்சம் அங்க எழுப்பியிருக்க ஹேமா கமிட்டியில எழுப்பியிருக்கிறது இருக்கு இல்லையா, நேரம் கடந்து வேலை வாங்குறது, போதுமான கழிவறைகள் இல்லாமல் இருக்கிறது, அவங்களோட மற்ற பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது, இதை ஒரு கமிட்டி வச்சு இதை ஒரு கமிட்டி போய் சூப்பர்வைஸ் பண்ண. எனக்கு தெரிஞ்சு சீரியல் நடிகைகளுக்கு அவங்களுக்கு சாப் நடிகர்களுக்கு நடிகைகளுக்கெல்லாம் வந்து சாப்பாடு கரெக்டாக கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்றதுக்கு யூனியன்ல ஒரு ஒரு டீம் இருக்கு. அதன் பிறகு இப்ப சாப்பாடு பரவாயில்ல, நல்லா இருக்குன்ற மாதிரி தான் கேள்வி. ஸோ இந்த குறைஞ்சபட்சம் பாதுகாப்பு இந்த பிரச்சனையை இந்த இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுக்கு ஏதோ ஒரு முன்னெடுப்பு செய்யலாம். அதை சீனியர் சீனியர் நடிகர்களோ அல்லது வேற வெளியில இருக்க அரசாங்கமோ ஏதோ ஒன்று செய்ய முடியும். அதை நோக்கி அவங்க போகலாம்.
அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, எங்களை விட அதிகமா சம்பளம் வாங்கி வாங்குற நடிகர்கள் ஆண்கள் ஆம்பளைங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தான் யாருமே வரல, யாருமே பேசல. நீங்க சொல்லணும்ல, நாங்க உங்க கூட நிக்கிறோம்னு ஒருத்தராவது வந்து சொல்றாங்களா பாருங்கன்னு சொல்றாங்கல்ல, ஒருத்தர் கூட வரல.
கேரளாலையும் அதே தான் நடந்தது. நான் நான் வந்து இதா பேசல, சும்மா வந்து குறை சொல்றதுங்கிறது இல்லை. என்னோட என்னோட கவலை என்னன்னு சொன்னா, நடிகர்கள் வரலன்ற ஒரு சூழல் கேரளால வந்தது. அப்ப கேரள நடிகர்கள் என்ன பண்றாங்க? அவங்க முன்னெடுக்கிறாங்க, வேற வழி கிடையாது. ஒருத்தர் சப்போர்ட் வரலன்னு சொன்னா அதை நாம தான் முன்னாடி எடுத்துட்டு வந்தாகணும். கேரளாவை வந்து குறை சொல்றதுங்கிறதுல எல்லாரும் சேர்ந்துக்கிறாங்களே தவிர, கேரள நடிகர்கள் செஞ்ச அந்த ஒரு குறைந்தபட்ச துணிச்சலான ஒரு நடவடிக்கைக்கு கூட இங்க தயாராகணுங்கிறத நோக்கி தான் அவங்க முதல் ஒரு ஒரு சொல்யூஷன் பேஸ்டா அவங்க யோசிச்சாங்கன்னா இதைத்தான் செய்யணுமா இருக்கும். ஏன்னா அவங்க நான் அந்த அந்த ப்ராக்டிக்கலா இருக்கிற டிஃபிகல்ட்டியை நான் உணர்றேன். இதை நிரூபிக்கிறது சாத்தியம் இல்லை. அண்ட் ஒரு ரிஸ்க்கை வந்து எல்லாரும் போய் நீ ரிஸ்க் எடுன்னு நம்ம சொல்ல முடியாது. நீ தூக்கி போட்டு வந்துருன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு சீரியல்ல இருக்கிற ஒருத்தர்னு வச்சுக்கலாம். மாசம் அவங்களுக்கு ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் சம்பளம் வருதுன்னு சொன்னா அதை வச்சுக்கிட்டு அவங்க அந்த அந்த நடிகைக்கான ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும், ஒரு காரு, அந்த வசதிக்கான வீடு, இதெல்லாம் வச்சுக்கணுங்கும் போது அவங்க குறைஞ்சபட்சம் அந்த பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாள் வேலையை உறுதிப்படுத்தினா தான், இல்லை கடை திறக்க போறது அதெல்லாம் செஞ்சா தான் அவங்களால அந்த இடத்துல சர்வைவ் ஆக முடியுங்கும் போது அவர்கள் இந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு ஒப்பீட்டளவுல குறைவு. யாருக்கு வாய்ப்பு இருக்கோ அவங்க முன்னாடி வந்து செஞ்சாதான் அந்த வேலையை செய்யணும், அதுக்கு ஒரு ஒரு முயற்சி எடுக்கணுங்கிறதான் என்னோட பாயிண்ட்.
rathika போன்றவர்கள் அந்த வேலையை செஞ்சிருக்கணும்.
இல்ல அவங்க யூனியன் கவர்மெண்ட் அவங்க இதுல இருக்குல்ல, மினிஸ்டர் இருக்காங்க இல்லையா, இப்போ இப்போ சொல்லலாம்ல, இப்போ பிஜேபி வந்து ரியாக்ட் பண்றாங்க. கேரளால வந்து ஐயோ என்ன ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னு சொல்லி வாயிலை வயத்துல அடிச்சுட்டு அழுகுறாங்க. சென்சார் யூனியன் கவர்மெண்டோட இதுல தானே வருது. அதை போல இதுக்கு இந்த பாதுகாப்புக்கான ஒரு முன்னெடுப்பை ஏன் செய்யக்கூடாது? யூனியன் கவர்மெண்ட் ஏதாவது செய்யலாம்ல.
நடிகைகள் பாதுகாப்பு, நடிகைகள் அபியூஸ் செய்யப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பேச்சுகள் வரும்போது நடிகைகளுக்கு கேரவன் கொடுத்துருக்குறோம், இப்படி பாதுகாப்பு கொடுத்துருக்கோம், நல்ல சம்பளம் கொடுத்துருக்குறோம், பவுன்சர்ஸ் வச்சுக்கிறாங்க, இப்படியான பதில்கள்லாம் வருது. இப்போ பெரிய நடிகைகள்லாம் பவுன்சர்ஸ் வச்சு இப்படிலாம் பதில் வருது. இப்போ இது குறித்து வந்து நடிகை விசித்ரா பேசும்போது சொல்றாங்க, நடிகை அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து த்ரிஷா, தமன்னா, சிம்ரன் இந்த லெவல்ல தான் அவங்களால சிந்திக்கவே முடியுது. அது இல்லாம துணை நடிகைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, இரண்டாம் நிலை நடிகைகள் நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த பாதுகாப்புமே கிடையாது, எந்த ஒரு ஊதியம் மட்டும் இல்லை, ஒரு யூரின் போறதுக்கான ஒரு இது, துணி உடை மாற்றுவதற்கான இடம், கேரவன் மாதிரியான எந்த ஒரு அமைப்பும் கூட கிடையாது. அதை பத்தி ஏன் யாருமே பேசுறது இல்லைன்னு சொல்றாங்க.
கிட்டத்தட்ட rathika ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, பணத்தை ஃபுல்லாக தான் ஹீரோ கொட்டி கொடுத்துறீங்களே இந்த இதுல பேட்டியில சொல்லியிருக்காங்க, ஹீரோவுக்கு மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு காஸ்ட் கட்டிங்க மற்ற இடத்துல பண்றாங்கன்னு. ஆனா இதை வந்து சட்ட இதை வந்து சட்டப்பூர்வமாக்க முடியும். இதெல்லாம் இருந்தா தான் உங்களால படப்பிடிப்பை நடத்தணும் அப்படிங்கிறத இப்போ இப்போ கேரவன் மாதிரியான சிஸ்டம் வந்து எல்லாத்துக்கும் வெறும் டாய்லெட்டை மட்டுமே கூட கொண்டு போய் வண்டியில கொண்டு போய் நிறுத்துறதுக்கான வழியெல்லாம் இருக்கு. அது கழகத்துல இருந்து தான் இந்த இந்த வசதிகளை வந்து நம்மளால கொண்டு வர முடியும். அவங்க அவங்க சொல்றது சரி, விசித்ரா சொல்றது சரி. அது ஒரு காலத்துல இது வந்து கதாநாயகிகளுக்கே கிடையாது. சரோஜா தேவின்னு நினைக்கிறேன். இப்போ பரவாயில்ல, ஹீரோயின் லைஃப் எல்லாம் நல்லா இருக்கு, கேரவன்லாம் இருக்கு. எங்க காலத்துல ட்ரெஸ்ஸை மாத்துறது கூட கஷ்டம், துணியை புடவை கட்டி மறைச்சுக்கணும், செருப்பு இல்லாம கூட நடிகைகள்லாம் ஆடி இருக்காங்க. அந்த அந்த ப்ராக்ரஸ் சாத்தியம்னு சொன்னால் இதுவும் சாத்தியம். ஆனா என்னன்னா, யாரோ ஒருத்தர் அதற்கான முதலடியை எடுத்து வைக்கணும். யாரோ ஒருத்தர் முன் வராமல் இது சாத்தியமே இல்லை. ஏன்னா வேற யாரும் புதுசா இருக்கவங்க உருவாக்க போறது இல்லை. இதுல இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வேற ஒரு சட்டப்பூர்வமா இதை கண்காணிக்கிறதுக்கான ஒரு ஒரு அமைப்பை கொண்டு வர்றது கஷ்டம். பணி பாதுகாப்பு மற்ற துறைகள்ல இருக்கிற மாதிரி ஒரு பணி பாதுகாப்பை கொண்டு வர்றது கஷ்டம். இவ்வளவு நெருக்கடியை மீறி இங்க நடக்கணும்னு சொன்னா யாரோ ஒருத்தர் அந்த கேரளால இருக்க நடிகைகள் உருவாக்குன மாதிரி ஒண்ணு ஒண்ணு செய்யறதை தவிர வேற வழி இல்லை. தன்மானம் அப்படின்னு வரும்போது மோதி பாத்துறதுங்கிற முடிவு தான் சரியே தவிர பல்ல கடிச்சிட்டு போறதுங்கிறது அது ஒரு பெரிய, பிற்காலத்துல அவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய தண்டனையா இருக்கும்.
விசித்ரா பேசும்போது இன்னொன்று சொல்றாங்க, இது வந்து ஸ்டார்டிங்லேயே ஆரம்பிச்சிருது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றத பத்தி பேசி அதன் அடிப்படையில தான் வந்து நீங்க வந்து உங்களுக்கு வந்து கேட்வேயே வந்து இருக்குது அப்படின்னும் போது ஸோ உங்களை தயார் செஞ்சு தான் வந்து அனுப்புறாங்க. இப்போ ஜெயலலிதாவை பார்க்க போகும்போது இப்படி இப்படி போனோம், குனிஞ்சுக்கிட்டு போனோம் அப்படிலாம் ஒரு ப்ராசஸ் இருக்கிற மாதிரி உள்ள இந்த சிஸ்டத்துக்குள்ளேயே உள்ள பெண்கள் நுழையும் போது இப்படி தயாரிச்சு தான் போகுது. அப்புறம் அவர்கள் எப்படி அதில் வந்து ஃபைட் பண்ணுறது, அதெல்லாம் வந்து உடனடி சாத்தியமாகும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள்லாம் வருது இல்லையா?
இந்த அமைப்பே ஒரு கட்ட பஞ்சாயத்து அமைப்பு மாதிரி இருக்குன்னா, தர்ஷன் இருக்கார் இல்லையா கர்நாடகால, அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா தன்னோட மனைவிய அவரோட வேற தொடர்பை பத்தி ஏதோ வீட்டுல சண்டை வரும்போது அவர் மனைவியை கார்ல ஏத்திக்கிட்டு பெங்களூரை சுத்தி சுத்தி காரை ஓட்டிக்கிட்டு அவங்க ஒய்ஃப் அடிக்கிறார், இரவெல்லாம் அடிக்கிறார். அவங்க கதவை திறந்துட்டு எங்கேயோ ஒரு ஒரு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க அவங்க ஒய்ஃப். கம்ப்ளைண்ட் பண்ண உடனே தர்ஷனை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ண பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த தர்ஷனோட சண்டை வந்ததுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு நடிகையை அங்க கர்நாடகால அப்பதான் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நடிகையை சொல்லி அந்த நடிகை ரெட் கார்டு போடுறாங்க.
தரிசன ரெட்கள் கிடையாது.
தர்ஷனுக்கு ஒண்ணும் இல்லை. அதன் பிறகு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, புருஷன் பொண்டாட்டியை கூப்பிட்டு சமாதானம் பண்ணி பஞ்சாயத்து பண்ணி விட்டு சமாதானமா போங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த நடிகைக்கு இந்த ரெட் கார்டு போடுறாங்க. இவங்க இவங்களை வந்து சமாதானம் பண்ணி அனுப்பிச்சு விடுறாங்க. ஒரு பிரச்சனை சட்ட இதான் நடக்குது, யாரும் எதுவும் குறுக்க வரல. ஏன் இது உனக்கும் பங்கு இருக்கு, நீ என்ன உனக்கு என்ன பனிஷ்மெண்ட்னு யாருமே கேட்கல. புலியூர் சரோஜா ஒரு பேட்டியில சொல்றாங்க, நான் அந்த பாட்டுக்கான மூடை கொண்டு வர்றதுக்காக பாட்டுக்கான மூடை கொண்டு வர்றதுக்காக டபுள் மீனிங் ஜோக்கெல்லாம் சொல்லி கொஞ்சம் ஆட்களை வந்து அதுக்கு தயார்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பல நடிகர்கள் ஓப்பன் மைக்ல டேரக்டருங்கெல்லாம் வந்து காதால கேட்க முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தையை வந்து பேசுற ஆட்கள்லாம் இருக்காங்க. பொது சமூகத்துல எது வந்து கௌரவ குறைவானதோ அது இங்க வந்து ரொம்ப கேஷுவலா இருக்குங்கும் போது வர்றவர்கள் கிட்டத்தட்ட வந்து இந்த இடம் இப்படி தாண்டாப்பான்னு தயாராயிட்டு வ தயாராகி இவங்க இந்த மாதிரியான பேச்சு இருக்கு இல்லையா, இதை விரும்புறாங்க. சினிமால இந்த மாதிரியான இங்க அப்படி நடக்குது, பாலியல் ரீதியான சுரண்டல் இருக்கு, பிரச்சனை இருக்கு, போனாதான் அட்ஜஸ்ட் பண்ணாதான் நடிக்க முடியுங்கிற மாதிரியான பேச்சுக்களை வந்து சினிமால இருக்கிற பெரும்பாலானோர் ரசிக்கிறாங்க.
இந்த கேள்வியை சீமான்ட்ட வைக்கிறாங்க.
இந்த மாதிரி சினிமாவில் வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் இருக்குது, இது மாதிரி அபியூஸ் பண்றாங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் ரொம்ப அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒன்று சொன்னார், எல்லா துறையிலையும் இருக்குது அப்படின்னு சொன்னார்.
சீமான்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி பெண்கள்கிட்ட பேசுறீங்கன்னு. அதுக்கப்புறம் தான் அந்த நடிகையோட சேர்த்து வச்சு நீங்க பேசுனதுனாலதான் எனக்கு வந்து பெண் ரசிகர்கள் வந்து அதிகமானாங்கன்றாரு.
விஜயசிங்கோட
அது எது அவருடைய கௌரவத்தின் மீதான தாக்குதல் இல்லையா? அது அது பொய் உண்மை எப்படி இருக்கட்டும், இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா அது என்னுடைய தன்மானத்துக்கு ஏற்பட்ட இழுக்குன்னு ஒரு யோசிக்கல, இது எனக்கான மார்க்கெட்டிங்க்கு எனக்கு உபயோகப்படுதுன்னாரு இல்லையா? சேம் அது சீமானுக்கு இங்கிருந்து தான் அது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே தான் அங்கேயும் அவர்கள் இப்படியான ஒரு ஒரு பேச்சு வெளியில பரவும் போது அவங்களோட வேலை என்ன இலகுவாகும். கேட்டோடனே ஷாக் ஆகி செருப்பால் அடிக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சனி எதுக்கு இந்த துறைக்கு போகணும்னு சொல்லி பின்வாங்குவாங்க. வர்றவர்கள் வந்து ஓகே இப்படி இருக்கும் போல் இருக்குன்னு ஒன்று இருந்தாலே நம்ம ஒரு மென்டலா போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது தயாராயிடும்ல, அப்படி ஒரு ஒரு பவ்யமா ஒன்று தயாராயிடும்ல. இந்த மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷனுக்கு இவங்க வர்றாங்க. ஒரு கொலை கேஸ்ல போயிட்டு வந்த ரவுடி வந்து மாமூலை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஒரு பெரிய கேஸ்ல உள்ள போயிட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபா வாங்குறோம் அஞ்சாயிரம் ரூபா கேட்பான். கிட்டத்தட்ட இது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு சாதகமாகுது. இந்த மாதிரியான உரையாடல்கள் கூட நியூஸை எக்ஸ்போஸ் பண்றதும் கூட இவர்களுக்கு ஒரு ஒரு அனுகூலமாயிடுது. நினைவு சரியா இருந்தா அமலாபால் நடிச்ச ஒரு படம் பெருசா போலன்னு சொன்னோடனே அவங்க ஒரு ஏதோ ஒரு குற்றச்சாட்டு ஏதோ வச்சாங்க, கார்ல கல்லெடுத்து அடிச்சாங்கன்னு என்னமோ ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சாங்க நடிகை. அதன் பிறகு டேரக்டர் சொன்னாரு செஞ்சேன் அப்படின்னாங்க. ஒரு கருவி எதுக்காக ப்ரமோஷனுக்காக எதையும் செய்ய முடியும்னு ஒரு ஒரு இங்க விதிகள் வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இருக்கு தொடர். இந்த இடத்துல நம்ம எனக்கே இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுங்கிறது தெரியல. கண்ணாப்பின்னான விதிகள் இருக்குங்கும் போது இந்த இடத்துல விதிமுறைகளை வகுக்கிறதுங்கிறதும் பெரிய தலைவலி தான். அதனால ரெண்டு சாத்தியம்தான், எங்கெங்க எல்லாம் கட்டுப்படுத்த கண்காணிக்க வாய்ப்பு இருக்கோ அதையெல்லாம் செய்யறது. சட்டப்பூர்வமான நடவடிக்கை வந்து அவங்க அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான ஒரு சிஸ்டம், இந்த விசாகா கமிட்டியோ ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான சிஸ்டம், தண்டனை கூட தேவையில்லை, விரைவா விசாரணை நடந்தாலே பலர் வந்து கொஞ்சம் ஆசிலேஷன்ல இருக்கவங்க கொஞ்சம் என்ன வேணா செய்யலாங்கிற திமிர் வந்து அடக்கப்பட்டால் இந்த பிரச்சனைகளை ஓரளவு கட்டுப்படுத்தலாம். ஒரு தனி நபரோட பொறுப்பா நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, உடனடியா அங்க எதிர்க்கிறது, உடனடியா அம்பலப்படுத்துறது, அந்த குறைஞ்சபட்சம் எல்லாரும் ஒரு இழப்புக்கு தயாராகிறோம்ல. ஒரு ஒரு யூனியனுக்கு வர்ற ஒருத்தன் அந்த அந்த யூனியனுக்கு போறதுனால வர வேண்டிய வர்ற இழப்புகளுக்கு தயாராக தானே அதுக்கு போறான். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, பார்வதி அந்த வாய்ப்பு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவர் அந்த விஷயத்துல முன்னாடி நிற்கிறார். மற்றவர்கள் பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட இருந்து நீங்க மாடல் எடுத்துக்க தேவையில்லை. ஏத்து நின்ன ஒருத்தர் இருக்காங்கல்ல, அவங்கள மாடலா எடுத்துக்கிட்டு யாராவது ஒருத்தர் வரணும்னு விரும்புறேன். திரும்பவும் யார் பேர்லையும் பழி போடல, இதை தவிர வேற வழி இல்லைங்கிறத நான் சொல்ல வரேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.